கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள ஒட்டர்கரட்டுப்பாளையம் காட்டுவலுவு கிராமத்தில் முதல்நிலை காவலர் சசிகுமார் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள ஒட்டர்கரட்டுப்பாளையம் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்தவர் சசிகுமார். கடத்தூர் காவல் நிலையத்திலிருந்து கடந்த 25.7.2023 அன்று நீலகிரி மாவட்டம் அருவங்காடு காவல் நிலையத்திற்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டார். அங்கு 10 நாட்கள் மட்டுமே பணியில் இருந்த சசிகுமார் அதன் பின்னர் பணிக்கு செல்லாமல் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் வீட்டில் இருந்த சசிகுமார் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கடத்தூர் போலீசார் தற்கொலை செய்து கொண்ட சசிகுமார் சடலத்தை கைப்பற்றி கோபி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் நடத்திய விசாரணையில் தற்கொலை செய்து கொண்ட சசிகுமாருக்கும் அவரது மனைவி தேவிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும், கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு சசிகுமார் நீலகிரி மாவட்டம் அருவங்காடு காவல் நிலையத்திற்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டதும், அதன் பின்னர் மனவேதனையில் இருந்த சசிகுமார் மதுவிற்கு அடிமையான நிலையில் தற்கொலை செய்து கொண்டது விசாரணையில் தெரியவந்தது.